வணக்கம். இன்னைக்கு நம்ம கோவையில் அற்புதமான ஒரு இடத்துல இருக்கோம். ஒரே இடத்துல 108 திவ்ய தேச தரிசனம். இன்னைக்கு ஸ்ரீனிவாச கல்யாணம் இசைச்சொற்பொழிவு இருந்தது. அது முடிச்சுட்டு உங்க எல்லாருக்கும் ஒரு லைவா இந்த எல்லா பெருமாளையும் ஒரே இடத்துல காட்டணும்னு ஆசைப்பட்டு இந்த லைவ். முதல்ல விநாயகர், வல்வினை தீர்க்கும் விநாயகர் நமக்கு அருள் பொழிய இப்படியே வரும். முதல்ல பெருமாள் அங்க, ரெண்டாவதுல இருந்து இந்த பக்கம் ஸ்ரீ அழகிய மணவாளன், திருவுறையூர் அழகிய மணவாளன். அடுத்தது ஸ்ரீ புருஷோத்தமன்கிற திருக்கரும்பனூர் பெருமான், திருவெள்ளரை ஸ்ரீ புண்டரிகாட்சன், திரு அன்பில் வடிவழகிய நம்பி, அடுத்து திருப்பேர் நகர் அப்பக்குடத்தான், ஸ்ரீ ஹரசாப விமோச்சனர் திருக்கண்டியூர், ஜெகத்ரக்ஷகன் திருக்கூடலூர், கஜேந்திரவரதன் திருக்கவித்தலம், திரு வல்வில் ராமன் திருப்புள்ளம்பூதங்குடி, திரு ஆண்டளக்குமையன் திரு ஆதனூர், நீலமேக பெருமாள் தஞ்சை மாமணி கோவில், சாரங்கபாணி திருக்குடந்தை, ஒப்பிலியப்பன் திருவிண்ணகர், திருநறையூர் நம்பி திருநறையூர், திருச்சேரி ஸ்ரீ சாரநாத பெருமாள், இங்கே காமி சாரநாத பெருமாள், ஜெகநாத பெருமாள் திருநந்திபுர விண்ணகரம், கோலவல்லி ராமர் திருவெள்ளியங்குடி, பக்தவத்சல பெருமாள் திருக்கண்ணமங்கை, கிட்ட கூட ஸ்தலசயன பெருமாள் திருச்சிறுப்புலியூர், ஸ்ரீ நீலமேக பெருமாள் திருக்கண்ணபுரம், ஸ்ரீ லோகநாத பெருமாள் திருக்கண்ணங்குடி, ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் திருநாகப்பட்டினம், ஸ்ரீ தேவாதிதேவன் திருவிழுந்தூர். இங்க நாலு முடிஞ்சு இப்படி வந்தா ஸ்ரீ நான்மதிய பெருமாள் திருத்தலைச்சங்க நான்மதியம் நாகப்பட்டினம், திருந்தளூர் பரிமள ரங்கநாதர், திருக்காழி ஸ்ரீராம விண்ணகரம் விக்ரம நாராயணன் சீர்காழி மயிலாடுதுறை வட்டம், கோபாலகிருஷ்ணன் திருக்காவளம்பாடி, குடமாடு கூத்தர் அரிமேய விண்ணகரம். டைட்டிலோட கம்மி. ஸ்ரீ புருஷோத்தமன் திருவன் புருஷோத்தமம், ஸ்ரீ பேரருளாளர் திருநாங்கூர், ஸ்ரீ பத்ரிநாராயணர் திருமணிமாட கோவில் கிட்டப்ப, ஸ்ரீ வைகுந்தநாதன் திருவைகுண்ட விண்ணகரம், ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் திருவாலி, இவ்வளோ அழகா இருக்குல்ல? ஸ்ரீ தெய்வநாயக பெருமாள் திருநாங்கூர், திரு செங்கண்மால் ரங்கநாதர் திருத்தெற்றியம்பலம், ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருமணிக்கூடம், ஸ்ரீ அண்ணன் பெருமாள் திருவெள்ளக்குளம், ஸ்ரீ தாமரையாள் கேழ்வன் திருப்பார்த்தன்பள்ளி, ஸ்ரீ கோவிந்தராஜர் திருச்சித்திரக்கூடம், ஸ்ரீ தேவநாதன் திருவேந்தபுரம், ஸ்ரீ திருவிக்ரமன் திருக்கோவலூர், ஸ்ரீ வரதராஜன் திருக்கச்சி அத்திகிரி, அப்படியே வந்தா ஸ்ரீ ஆதிகேசவன் திரு அஷ்டபுயகரம் காஞ்சிபுரம், தீபப்பிரகாசர் திருத்தண்கா காஞ்சிபுரம், நிறைய காஞ்சிபுரம் தானே. அழகிய சிங்கர் திருவேளுக்கை, திருநீரகத்தான் திருநீரகம், உலகளந்த பெருமான் திருஊரகம், பாண்டவதூதர் திருப்பாடகம், திருநிலா துண்ட பெருமாள் திருநிலா திங்கள் துங்கள் துண்டம், யதோத்தகாரி திருவெக்கா, கருணாகரர் திருக்காரகம், திருக்கள்வர் பெருமாள் திருக்கார்வனம், ஸ்ரீ ஆதிவராகர் திருக்கள்வனூர் காஞ்சிபுரம், ஸ்ரீ பவளவண்ண பெருமாள் ஸ்ரீ பவளவண்ண வண்ணம், பரமபதநாதன் திருப்பரமேஸ்வர விண்ணகரம், விஜயராகவன் திருப்புட்குழி, ஸ்ரீ பக்தவத்சலர் திருநின்ற ஊர், ஸ்ரீ வைத்திய வீரராகவர் திருஎவ்வுள், ஸ்ரீ பார்த்தசாரதி திருவல்லிக்கேணி, திருநீர்வண்ண பெருமாள் திருநீர்மலை, ஸ்ரீ நித்ய கல்யாணர் திருவிடந்தை, ஸ்ரீஸ்தலசயன பெருமாள் திருக்கடல் மல்லை, ஸ்ரீ யோக நரசிம்மர் திருக்கடிகை, ஸ்ரீ நாவாய் முகுந்தன் திருநாவாய், திரு உய்யவந்த பெருமாள் திருவித்துக்கோடு, திருவித்துவக்கோடு. நம்ம நம்பர் 1 அங்க பார்க்கல, ஸ்ரீரங்கம் இங்க தனியா பெருமாள் எழுந்தருளியிருக்கார். கிட்ட வைக்காம. ஏன் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீரங்கநாதா, ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா ஸ்ரீரங்கநாதா, ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா. ஆம்பல் பூத்த செய்ய பருவதமடுவிலே, ஆம்பல் பூத்த செய்ய பருவதமடுவிலே அவதரித்த இரண்டு ஆற்று நடுவிலே ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா. இப்படி அருள்பாலிக்க இங்க திருக்காட்கரை அப்பன் திருக்காட்கரை, திருமுழிக்களத்தான் திருமுழிக்களம்.
சிவா
ரெக்கார்ட் ஒரு நிமிஷம் ரெக்கார்ட் பண்ண லைவ். ஸ்ரீ கோலப்பெருமான் திருவல்லவாழ், ஸ்ரீ அமிர்த நாராயணன் செங்கணச்சேரி கேரளா, இமயவரப்பன் திருச்சிக்குன்றூர், மாயப்பிரான் திருப்புலியூர், திருக்குறளப்பன் பார்த்தசாரதி திருவாரந்தினை, ஸ்ரீ கமலநாதன் திருவண்மண்டூர், ஸ்ரீ அனந்தபத்மநாப சுவாமி திருவனந்தபுரம், ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருவட்டாறு, திருவாழ்மார்பன் திருப்பதிசாரம், ஸ்ரீ வைஷ்ணவ நம்பி திருக்குறுங்குடி, சௌமியநாராயணர் திருக்கோஷ்டியூர், ஆதி ஜெகநாதர் திருப்புல்லானி, ஸ்ரீ திருமெய்யர் திருமெய்யம், ஸ்ரீ சக்கரவர்த்தி திருமகன் அயோத்தியா, ஸ்ரீ தேவராஜன் நைமிஷாரண்யம், பரமபுருஷர் திருப்பிருதி, நீலமேகர் தேவப்பிரயாகை கிட்ட வந்து திரு பத்ரிநாராயணர் பத்ரிநாத், ஸ்ரீமூர்த்தி திருச்சால கிராமம், ஸ்ரீ கோவர்தனர் திரு வடமதுரா, மோகனகிருஷ்ணன் திருவாய்ப்பாடி, ஸ்ரீகிருஷ்ணர் திருத்வாரகை, ஸ்ரீ நரசிம்மர் அகோபிலம், ஸ்ரீ க்ஷீராதிநாதன் திருக்கோவில் திருப்பாற்கடல். இது நன்னா கம்மி. அப்புறம் பரமபதநாதன் திருக்கோவில் திருப்பரமபதம். கிட்ட இப்படியே போயிடுவாங்கம்மா. இப்படியே இங்க திருவேங்கடமுடையான் தனிச்சந்நிதி ரொம்ப அற்புதமா இருக்கு. சதா சந்தோஷம் தந்திடும் ஒரே இடம் திருப்பதி நிலாவென குளிர்ந்திடும் ஸ்ரீனிவாசன் சந்நிதி. குபேரன் வாரி வழங்கிடும் சங்க பத்மம் இது நிதி. திருமகள் உறைவிடம் வருபவர்க்கு நிம்மதி. திருமகள் உறைவிடம் வருபவர்க்கு நிம்மதி. திருமகள் உறைவிடம் வருபவர்க்கு நிம்மதி. சதா சந்தோஷம் தந்திடும் ஒரே இடம் திருப்பதி நிலாவென குளிர்ந்திடும் ஸ்ரீனிவாசன் சந்நிதி. பெருமாளை வேணா கேட்ட கொஞ்சம்.
ஆட்டலாமா? அழகான இந்த கோயம்புத்தூர்ல 108 திவ்ய தேசத்தையும் இங்க ஒரே இடத்துல ரொம்ப அற்புதமா உருவாக்கி இருக்கிறார்கள். கோயம்புத்தூர் இடத்துல இருக்கிறவர்கள் அவசியமா குடும்பத்தோட வந்து இதை நிச்சயமா பார்க்கணும். இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. நான் அந்த டீட்டெயில்ஸையும் அந்த ஃப்ளையரையும் இதுலேயே போடுறேன். அவசியமா வந்து பார்க்கணும். தரிசனம் பண்ண வேண்டிய ஒரு இடம். எங்கெங்கேயோ போறோம், இந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துக்கு வருவோம்.